அன்பாலே அழகாகும் வீடு.
அம்மா, ஏமா என்னை தனியா விட்டு போனீங்க? நீங்க போகும்போது என்னையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. நீங்க இல்லாத உலகத்துல என்னால இருக்கவே முடியல. தினமும் உங்க நினைப்பாவே இருக்குமா. ஒவ்வொரு நாளும் நீங்க என்னை தூங்க வைக்கும் போது ஒவ்வொரு கதையா சொல்லுவீங்க. அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்கும்போது கூட என் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. மாமா, ஒரு கதை சொல்லுங்கம்மா. என்னடா பாப்பா காலையிலே கதை கேக்குறீங்க? போங்க, போய் ஓடி ஆடி விளையாடுங்க. அம்மா கதை நைட்டு சொல்றேன். ராத்திரி சொன்னாதான் என் பாப்பாக்கு நல்ல தூக்கமா வரும். சரியாம்மா? இப்ப அம்மா கதை சொன்னேன்னு வையி, நீ அம்மா மடியிலே படுத்து உறங்கிடுவ. பிறகு உன் சிநேகிதர்கள்லாம் வருவாங்க, அப்புறம் அவங்க கூட உன்னால விளையாட முடியாது. எனக்கு யாருமே ஃப்ரெண்ட் இல்ல, எல்லாரும் என் கூட டோப் போட்டாங்க. <laughs> சரி சரி, அழுத அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டல நீ, இனிமே உன் அழுகே நிறுத்த மாட்டேன். சரி வா, அம்மா கதை சொல்றேன். நல்ல கதையா சொல்லுவீங்கல்ல? <laughs> ம், வா உட்காரு. அம்மா உனக்கு ஒரு ராஜா கதை சொல்றேன். <laughs> ராஜா கதையாம்மா? அப்ப இந்த கதையில குதிரைலாம் வரும்ல? <laughs> ஆமா வரும். அப்ப சரி. ம், சொல்லுங்கம்மா. ம் சரி. ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரன் இருந்தானா. அந்த ராஜகுமாரன் தான் அந்த ஊர்லயே மிகப்பெரிய தைரியசாலி. தைரியசாலி மட்டும் இல்ல, பலசாலியும் கூட. அவன் பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருப்பான். அந்த நாட்டு மகாராஜா என்ன பண்ணாரு, தன்னோட ராஜகுமாரனான அந்த யுவராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தாரு. எதுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தாரு? அதான் சொன்னேன்ல, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக. கல்யாணம்னா என்னதுமா? கல்யாணம்னா நம்ம அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போனோம்ல, அங்க பொண்ணும் பையனும் கழுத்துல மாலை போட்டு நின்னுட்டு இருந்தாங்கல்ல? ஆமா, அதுக்கு பேர் தான் கல்யாணம். அதே மாதிரி நம்ம ராஜகுமாரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக மகாராஜா பொண்ணு தேடினாரு. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணுங்களுக்கு சுயம்வரம் வச்சாங்க. அந்த யுவராஜா எந்த பொண்ணு கழுத்துல மாலை போடுறாரோ அந்த பொண்ணு தான் அந்த நாட்டு யுவராணின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காக நிறைய நாட்டுல இருந்து நிறைய ராஜகுமாரிகள் வந்திருந்தாங்க. யுவராஜாவுக்கு எந்த ராஜகுமாரியுமே பிடிக்கல. அதனால அன்னைக்கான சுயம்வரம் முடிஞ்சிருச்சு. இது மகாராஜாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சு. அப்போ யுவராஜா காட்டுக்கு வேட்டையாடலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு கிளம்பிட்டாரு. அப்போ வழியில ஒரு அழகான பொண்ணை பாக்குறாரு.
அந்த ராஜகுமாரனுக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருது. உடனே ராஜா கிட்ட போய், அப்பா அப்பா, நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றாரு. ஆனா மகாராஜா சொல்றாரு, அந்த பொண்ணு ரொம்ப ஏழை, அவளா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்றாரு. ஆனா யுவராஜா விடாப்பிடியா அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னு சொல்லி அந்த ராஜகுமாரியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கதை நல்லா இருக்குமா? கதையில வர மாதிரி நிஜத்துலயும் ஒரு ராஜகுமாரன் வந்து என் அழகு மயில கல்யாணம் பண்ணிப்பான். சரி போ, போய் விளையாடு. ம், சரிம்மா.
நம்மள வர சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஆக்குறா. நமக்கு கிடைக்கிறதே கொஞ்ச நேரம் டைமு, அதையும் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காளே. அப்படி என்னதான் செய்யறாளோ கீழே. ஜனனி சீக்கிரமா வா. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், வரலன்னா கீழே போயிடுவோம். ஒருவேளை அவங்க அப்பா இருந்துக்கிட்டு விட மாட்டேன்னு சொல்றாரோ என்னவோ.
மாமா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு போல. ஆமா, ஏன் இவன் நம்ம கிட்ட ஷாலு பத்தி சொல்லவே இல்லை? ஒருவேளை நம்ம தான் ஷாலுன்னு தெரிஞ்சிருச்சோ? இப்போ நான் அவன் பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடி ஷாலுவா கால் பண்ணிட்டு போகணும். நம்ம முன்னாடி அந்த காலை அட்டன் பண்ணி பேசுகிறானான்னு பார்க்கணும். அந்த கால் யாரோடதுன்னு கேட்டால் அவன் உண்மையை சொல்கிறானான்னு பார்க்கணும். டெஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன இவ இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்கா? வருவாளா வரமாட்டாளா? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணலாம்ல. வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. வரட்டும், வச்சுக்கிறேன் அவளை.
என் மாமா ரொம்ப கோவமா இருக்கான் போல.
ம். அட ஷாலு கால் பண்றா. இப்போ அட்டன் பண்ணாம வேணாமா? இப்போ ஜனனி வர டைம் ஆச்சே. இந்த நேரம் நம்ம ஷாலு கிட்ட பேசணும்னா ஜனனிக்கு கண்டிப்பா என் மேல கோவம் வரும். என்ன பண்றது?
அட்டன் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கான்? சரி, கால் பண்ணிக்கிட்டே அவன் பக்கத்துல போவோம். என்னதான் பண்றான்னு பார்ப்போம். ஜான்.
என்ன ஜனனி, ஏன் இவ்வளோ நேரம் ஆக்குன நீ?
அது வேற ஒன்றும் இல்லடா, அப்பா ரூம்லேயே இருந்தாரு. அதில் மீறி வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் என்ன செய்யறது?
ஏண்டி உன்னால வரதான் முடியல, அட்லீஸ்ட் ஃபோன்ல மெசேஜாவது பண்ணலாம்ல? மெசேஜ் பண்றது கூட உன்னால முடியாதா?
சாரிடா, ஃபோனில் சார்ஜ் இல்லை. அதான் உனக்கு மெசேஜ் பண்ண முடியல.
இவ ஏன் கண்டினியூஸா கால் பண்ணிக்கிட்டே இருக்கா?
என்னடா, என்னாச்சு?
ஆ, ஒன்றும் இல்லை.
ம், சரி சரி.
ஏய் ஜான், ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு பாரு, அட்டன் பண்ணி பேசு.
எனக்கும் தெரியுது. நமக்கே பேசுறதுக்கு டைம் இல்லை. இந்த டைம்ல நான் எப்படி கால் பேசுறது? உன்னை விட இந்த கால் ஒன்றும் இம்பார்ட்டன்ட் இல்லை.
அப்படி யார் உனக்கு கால் பண்ணிட்டே இருக்கிறது?
அது
ஏண்டா ஏன் இவ்வளோ தயங்குற? அப்படி யார் உனக்கு கால் பண்ணுறது? என்னடா எனக்கு தெரியாம வேற யாரையாச்சும் லவ் பண்றியா? எனக்கு வேற எவ்வளவு சக்காலத்தி இருக்காளுங்களா?
ஏன் உனக்கு இந்த டவுட்டு?
அப்புறம் என்ன, என் முன்னாடி கால் அட்டன் பண்ணி பேச மாட்டேங்கிற, அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குதான்னு அர்த்தம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
மறுபடியும் மறுபடியும் கால் வந்துட்டே இருக்கு, இப்போ நீ அட்டன் பண்ணி பேசுற.
சரி. Hello hello
hello.
சொல்லுங்க ஷாலினி, கேக்குதா இப்போ?
ஆ நல்லாவே கேட்குது.
சொல்லுங்க, என்ன விஷயமா கால் பண்ணிருந்தீங்க?
ஏன் ஜான், உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக வேலை இருக்கா?
ஆமா.
என்னை விட இம்பார்ட்டண்ட்டா?
ஆமா. என்ன பக்கத்துல இருந்து பேசுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது.
சொல்லுங்க ஜான்.
ம். ஹலோ
ஹலோ ஹலோ, பேசுங்க ஜான். ஏன் ஜான் உங்கள் உரையாடலை நிறுத்தி விட்டீர்கள்?
ஏய், என்னடி நீ பேசுறது இந்த போன்ல கேட்டுட்டு இருக்கு?
அது அப்படிதான்.
அடி பாவி, அப்போ நீதான் ஷாலினியா?
ஆமா ஆமா.
இதையே என்கிட்ட நீ சொல்ல.
நீ மட்டும் என்கிட்ட சொன்னியா என்ன, நான் ஷாலுன்னு ஒரு பொண்ணு கூட பேசுறேன்னு? லவ் பண்ற பொண்ணுக்கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
நம்மளே இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள எப்படி சொல்றது உன்கிட்ட? இப்ப எதுக்கு என்கிட்ட ஷாலுவா பேசிட்டு இருந்த நீ?
எனக்கு டைரக்டா என்னோட லவ் உன்கிட்ட சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் இந்த ஷாலுங்கிற நாடகம்.
ஆளை பாரு, நல்லா மண்டையில போட்டுன்னு வையேன்.
இப்ப எதுக்கு கோவப்படுற?
கோவப்படாம என்ன செய்வாங்களாம்? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் உன்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவு தவிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? அது நீ தானே சொல்லியிருந்தா நான் எப்பவோ உன்கிட்ட பேசி இருந்திருப்பேன். நீ வேற யாரோ ஒரு பொண்ணு நினைச்சிட்டு தான் உன்னை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். சரி, எதுக்கு தேவையில்லாம ஒரு பொண்ணோட பேசி அந்த பொண்ணு மனசுலயும் தேவையில்லாத ஆசையை வளர்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பொண்ணை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டேன்.
ஆனா இப்போ பார்த்தா அந்த பொண்ணே நீதான். ஏன் ஜனனி இப்படிலாம் பண்ற?
போடா பைத்தியக்காரா, உனக்கு தான் ஒன்றும் புரியல. நான் தான் ஷாலுன்னு உனக்கு காமிக்கிறதுக்கு என்னோட ப்ரொஃபைல் பிக்சரில் என் ஃபோட்டோ வச்சுருந்தேன். நீ பார்க்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உன் போட்டோ வச்சிருந்தியா? என்னடி போய் சொல்ற? உன்னோட ஐடி ப்ரொஃபைல் போட்டோல டெடி பியர் போட்டோ தான் இருந்தது. யார்கிட்ட காது குத்துற?
ஆமாம், அது நான் ஸ்டார்டிங் உன்கிட்ட பேசும்போது வச்சுருந்தது. அதுக்கப்புறம் என்னோட ப்ரொஃபைல் பிக்சரை நான் மாற்றிட்டேன். என் ஃபோட்டோ தான் வச்சுருந்தேன், ஆனால் கொஞ்சம் பிளர் பண்ணி வச்சுருந்தேன். நீ பார்க்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு உன்கிட்ட டைரெக்டாக பேசுகிறதுக்கு பயமாக இருந்துச்சு, அதான் இந்த நாடகம். அதுக்கப்புறம் எப்படி கோச்சுக்கிற?
எனக்கு இருக்க கோவத்துக்கு உன்னைய
ம், என்ன அடிக்க போறியா?
அடிக்க மட்டும் இல்லடி, உன்னை கொலை பண்ண போறேன்.
ம், அட பாவி, எதுக்குடா உனக்கு இந்த கொலவெறி?
ம், என்னை ஏமாத்தி இத்தனை நாள் தவிக்க விட்டல, அதுக்கான தண்டனை தான்.
என்னது, நான் உன்னை தவிக்க விட்டேனா? நீ தான் என்னை தவிக்க விட்ட. எனக்கும் உன் கூட பேசணும், ஆனால் டைரெக்டாக பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இப்படி பேசினேன். உன் மரமண்டிக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
என்னது மரமண்டையா உன்னையா?
ம், ஐயோ பெரியம்மா.
ம்?
என்ன பயந்துட்டியா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேனே.
ம்? ஜனனி, எனக்கு வர கோவத்துக்கு உன்னையா?
எங்க முடிஞ்சா பொடி பாப்போம்.
ஏ நில்றி.
நிக்க மாட்டேனே, முடிஞ்சா பொடிடா.
ஏ இருடி. ஏ ஜிமிக்கி, ஒரு உண்மையை சொல்லு.
என்ன உண்மை மாமா?
என்னடா இவன் வேர்ல்டு டூர்லாம் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுறேன்னு சொன்னானே, இப்ப என்னடானா ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கானேன்னு நீ யோசிச்சு தானே?
வரும்போது சொல்லி தானே கூட்டு வந்தீங்க, வேர்ல்டு டூருக்கெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணணும், அதனால பக்கத்து ஊருக்கு போகலான்னு. அது மட்டும் இல்லை மாமா, உங்கள் கூட நான் எங்கே வந்தாலும் சந்தோஷமாக தான் இருப்பேன். இருக்கிற இடம் முக்கியம் இல்லை மாமா, நம்ம யார் கூட இருக்கோங்கிறது தான் முக்கியம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட எங்கே இருந்தாலும் அது சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் என் மனசுக்கு பிடிச்ச உங்களோட நான் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பேன்.
அப்படியா? அப்போ இந்த மாமாவை எவ்வளவு பிடிக்கும் உனக்கு?
ஏ மாமா, இந்த வானத்தில் இருக்க நட்சத்திரத்தெல்லாம் உங்களால் எண்ணி சொல்ல முடியுமா?
அது எப்படி டி வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தை எண்ணி சொல்ல முடியும்? அது எண்ணில் அடங்காதது இல்ல.
அதே மாதிரி தான் மாமா, உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஓ, நீங்க அதுக்கு தான் இதை உதாரணமா சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த ஜிமிக்கி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
என் கையளவு பிடிக்கும்.
என்ன மாமா, நான் உங்களுக்கு எவ்வளோ அளவு சொன்னேன், ஆனால் நீங்கள் என்னடானா கையளவு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டீங்களே. அம்பிட்டு தானா மாமா என் மேலே இருக்க பாசம் உங்களுக்கு? சொல்கிறதையும் சொல்லிக்க வேண்டியது, சிரிக்கவும் செஞ்சுக்க வேண்டியது. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க மாமா. என்னை கையளவு தான் பிடிக்குமா உங்களுக்கு?
அடி லூசு ஜிமிக்கி, என் இதயத்தோட அளவு கையளவு தான் இருக்கும். என் கையளவு இருக்கிற இதயம் முழுக்க நீ தான் நிறைஞ்சிருக்க. ஸோ பார்த்துக்கோ உன்னை நான் எவ்வளோ லவ் பண்றேன்னு. இதுக்கு மேல உதாரணம் சொல்லணுமா?
இதுக்காக தான் அப்படி சொன்னீங்களா?
ஆமா, மக்கு.
ஏ மாமா, அந்த அண்ணன் கொண்டு வர சாப்பாடெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல மாமா?
ம், ஆமாட்டி. ஆனா நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும் போது இந்த மாதிரி தான் சமைச்சு கொடுப்பாங்க. ஆனா இந்த டேஸ்ட் இருக்காது. அப்பயும் அவங்க சம்சாரம் தான் சமைச்சு கொடுக்கும்.
இத்தனை வருஷம் ஆயிடுச்சுல மாமா, சமையலில் பக்குவம் வந்திருக்கும்.
ம், இருக்கும் டி. நாளைக்கு அவர் வரமாட்டாராம். ஏதோ ஒரு பொண்ணு தான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போகும்னு சொன்னாரு.
ஓ, அவர் எங்கே போகிறாராம்?
அவர் ஏதோ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போறேன்னு சொன்னாரு. நாளைக்கு யாராவது ஒரு பொண்ணு வந்தா நீ வாட்டிக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடாத. அந்த பொண்ணு தான் நமக்கு சாப்பாடு கொண்டு வரும்.
ம், சரிங்க மாமா. சரி, கீழே போவோமா?
ம், சரி வா போலாம்.